வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய பொருட்கள் எல்லாருக்குமே தெரியும், வச்சுருப்பாங்க பாருங்கள். அதாவது இப்போ அரிசி கொண்டு வருவாங்க, சர்க்கரை கொண்டு வருவாங்க, அதில் வெல்லம் கொண்டு வருவாங்க, காலையில் சாமி படங்கள் உள்ளே கொண்டு வருவாங்க, தண்ணி கொண்டு வரணும். இதெல்லாம் எல்லாருமே கரெக்ட் தான். ஆனால் கூடுதலான சில விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் உள்ளே கொண்டு வரணும். பட்டாடைகள், நல்ல துணி பட்டாடைகள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். நிறைய சில்லற காசு, ஒரு டப், ஒரு இந்த படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த படியில் தான் அந்த சர்க்கரையும் வெல்லம்லாம் நமக்கு அரிசியெல்லாம் அதில் தான் கொண்டு. அதே மாதிரி அந்த படி நிறைய இது இருக்கணும், சில்லற காசுகள் இருக்கணும், இல்லை ரூபாக்கள் எதனா இருக்கணும், அதை வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். பட்டாடைகள் கொண்டு வரணும். நெல், கண்டிப்பாக நெல் உள்ளே கொண்டு வரணும். வெளியிலேருந்து கிரகப்பிரவேசம் அன்னைக்கு உள்ள நெல் வரணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அது. அதுக்கப்புறம் வலம்புரி சங்கு கொண்டு வரணும் வீட்டுக்குள்ளே. அதெல்லாம் ஐஸ்வர்யம். இதெல்லாம் வீட்டுக்குள்ளே கொண்டு வரும்போது அத்தனை ஐஸ்வர்யங்கள். எல்லாத்தையும் தாண்டி வந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம சாப்பாடு போடுறோம், நம்ம ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறோன்றது நியாயம். ஆனால் மூன்றாவது ஏழைகள் கஷ்டப்படுறவங்களுக்கு ஏழைகளுக்கு சாப்பாடு போடுறது யார்? நாம் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சு நமக்கு சொந்தக்காரங்களெல்லாம் கொண்டாந்து சாப்பாடு போட்டுட்டு அந்த சொந்தக்காரங்க வந்து என்னத்த சோத்தை போட்டாங்க, அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. நான் எல்லாரையும் சொல்லலை. ஆனால் மூன்றாவது மனிதர்களுக்கு நீங்கள் வந்து ஒரு இருபது பேருக்கு முப்பது பேருக்கு சாப்பாடு போட்டால் தான் கிரகப்பிரவேசத்துடைய முழு பலனை கொடுக்கும்.